சொல்லு பார்க்கலாம்.
அட கொம்பில கொம்பு போட்டு குதிரைக்கு முளைத்த சென்று நம்புமா பாண்டவரை நம்மையும் எண்ணிக்கொண்டான். அட தம்பி துச்சாதனா, தாண்டினிய நீ போயந்த அம்மணி ரௌபத யாழை மயிரை பிடித்திழுத்து வாடோ.
ஏன்னாயா அந்த விஜய் படத்துல பிரகாஷ் ராஜ் இழுத்துன்னு வராங்களே கவுரு இது குட்டி பூச்சியா, விஜய் குட்டி பூச்சி ஈத்துன்னு வராங்க பேண்ட்ல, அந்த மாதிரியா ஓட்டியாடுறாயா?
இல்ல நானா திரௌபதா? ஏன் மகாராஜா? அப்புறம் நானா திரௌபதா?
இல்லடா அண்ணா சொன்னாரு யார் முகத்தை யார் முகத்தை பார்த்தாலும் கூட வந்து மயிர் மூஞ்சி பூசுற மூஞ்சி கூட
ஆ ஓ, யாரை பார்த்தாலும் ஆமா. ஆ
அடியே திரௌபதா,
தெரியும்.
ஏய் ஏய்,
திரௌபதா,
யாரு திரௌபதா?
தம்பி தாச்சனை மாக்காதே, தயவை மாக்காதே.
மாட்டாரு அவரு.
என்ன நடந்த விஷயம் அனைத்தும் உங்களுக்கு தெரியாது.
ஆ
எந்திர பிரஸ்தம் சென்றோம் அல்லவா, அந்த இடத்தில் நடந்த நிகழ்ச்சி வைத்து மாமனை வைத்து
எல்லாம் தெரியும் அவருக்கும் தான்.
ஆ எப்பா ஆ ஆ
அனைத்தையும் மறித்து வனம் 12 ஓராண்டு அஜாதம் பதிமுக துளைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு அந்த பிரமணிப்பினே
முடிச்சிட்டாங்க, வேலை தீர்த்துட்டாங்க அதெல்லாம்.
அப்படியா?
தாயார் அரண்மனை
துண்டகான துணிகான்னு ஓட்டானா?
ஆமா,
போயிட்டான்.
ஆ
தாயார் அரண்மனையில் காந்தாரி அரண்மனை அம்மை அரண்மனை இருக்கிறார் ரோமதை.
ஆ
பிரதிகாமன் தாத்தாவை அனுப்பினா பாண்டவர் அமர்ந்து தோற்ற பிறகு என்னை வைத்தால என்ன உரிமை இருக்குது என்று இளவழக்கு.
ஆ
இளவழக்கு
யாரு?
அவத்தான் ரோமத.
யாண்டியா?
ஏன்டி நானா ஏன்டியா
டேய் தாச்சனை மாக்காதே, தயவை பார்க்காதே, வைத்த வஞ்சகத்திற்கு இன்னைக்கு தான் அவருக்கு தீர்ப்பு.
ஆக மாட்டோம்.
அண்ணா, நான் பார்க்க மாட்டேன். அண்ணா, நான் தயவை பார்க்க மாட்டேன். நான் வைத்த வஞ்சமெல்லாம் நான் தீர்த்துக் கொள்வேன்.
பார்க்காதே.
அண்ணா, சென்ற மன்னர் எல்லாம் மறுவேன் பொலிவில் முன்னே சூழ்ச்சியாய் கொண்டு வந்து உன்னிட சுருக்குடன் விடுவேன். அண்ணோ அண்ணா, தாட்சணை பார்க்க மாட்டேன், சைலன்ஸ், தயவு பார்க்க மாட்டேன்.
தம்பி துச்சாதனா, பார்க்கூடாதே.
நான் வைத்த வஞ்சத்துக்கு தக்க சமயம்.
ஆஹா.
ஏன்னா
அதுக்கான நேரம் கிடைச்சிருச்சு உனக்குப்பா, அதுக்கான நேரம் கிடைச்சிருச்சு இவருக்கு.
டேய்
ஆமா,
தம்பி துச்சாதனா,
ஆனா சரியான போஸ்டிங் குத்துக்கிறேன் தம்பிக்கு இன்னைக்கு தான்.
சென்று வென்றீர்கள்.
என்ன வேலை வேலை?
இவ்வளோ நாள்ல சரியான போஸ்டிங், சரியான வேலை குத்துக்கிற.
ஆமா ஆமா.
ஏன்னா மயிரை புடிக்க சொல்லிக்கிறான் அன்னைக்கு.
அடா பாவி, இந்த பக்கம் ஒரு ஆளு, இந்த பக்கம் ஒரு ஆளு.
அடே கூந்தலை பிடித்து அவள் கூந்தலை பிடித்து சும்மா தர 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 ராஜபட்சி தான்.
இன்னைக்கு ஏந்தி விட்டுருந்தா.
போடு போடு போடு.
ராஜா ராஜா ரவி குல சங்கர போஜா
ராஜா
ஆனைமுகன் ஆறுமுகன் அம்பிகை மன்னம்பலவான் ஞானகுரு சாமியர் என்னாலும் நாடே. இன்னும் பேருங்கிறது பெருமையோடு வாழ்ந்திருக்கக்கூடிய இன்னும் மஞ்சுபுத்தூர் மகாஸ்தலம், இன்னும் மஞ்சுபுத்தூர் மகாஸ்தலம், மதுரா அண்ணா நகர், அண்ணா நகர் கிராமத்திலே வசிக்கக்கூடிய டி கண்ணன் குடும்பத்தினர், இன்னும் காசி, மல்லிகா, அருண், காயத்ரி, இன்னும் லவனேஷ், யோகஸ்ரீ, யாசிகா குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து பகடை துயில் நாடகத்திற்காக, பகடை துயில் நாடகத்திற்காக நான் எங்கு நடந்தாலும் பகடை துயிலுக்காக ஒரு பட்டு பிதாம்பரம் வேட்டி, ஒரு சேலை, ஒரு துண்டு இன்னும் அனைத்து அம்மனுக்காகவும்.
ஆ ஆமா, அண்ணா நகர், ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ அம்மன் மானம் பறி போகக்கூடாது என்பதற்காக பட்டுப்புடவை வாரி வழங்கியுள்ளார்.
ஆமா ஆமா,
துச்சாதன மானம் போகக்கூடாது என்பதற்காக ஒரு வேட்டி வாரி வழங்கியுள்ளார்.
அதுவும் தவிர இது
ஏன் துச்சாதனை ஞாபகம் பிடிச்சி வச்சுக்கிற நீட்டிக்கிற
ஆ ஆ ஆ
இது அது மட்டும் இல்லை, எங்களுடைய நாடக மன்றத்துக்காக 501 ரூபாய் அறிவித்துள்ளார்.
ஆ 501 101 உந்தல் கை வச்சிருவான்.
அன்னவர் மன்னர் குடும்பத்தை சார்ந்தவர் அனைவரும் சகல சௌபாகியத்திலும் வாழ வேண்டும் என்று.
இன்னைக்கு 3 நாள்ல இன்னைக்கு தான் 100 ரூபாய் வந்துக்குது திஷ்டியா தான்.
உன் ஊர் பத்தி நீயே தெரிஞ்சுக்கோ.
இல்லடா 500 ரூபாடா, 500 ரூபாடா, 100 ரூபான்றா.
இல்ல சொல்லு. ஆ ஆ
அன்னவர் மன்னர் குடும்பத்தை சார்ந்தவர் அனைவரும் சகல சௌபாகியத்திலும் வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
ஆ ஆ
இன்னும் எஸ்தாங்கல் மகாஸ்தலத்திலே வாசம் புரிந்து வரக்கூடிய விஜயன், செல்வி, ராஜ்குமார், சோபா, தர்ஷன் என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ளங்கள் குடும்பத்தினர், இன்னும் அவருடைய குமாரர், இன்னும் நீலகண்டன், புனிதா என்று சொல்லக்கூடிய குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய நாடக மன்றத்துக்காக 101 ரூபாய் அறிவித்துள்ளார்.
ஏய் ஆமா, ஏய் ஆ ஆ குடும்பத்தினர் ஏய் சுபோதயம்.
அன்னவர் மன்னர் குடும்பத்தை சார்ந்தவர் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் சகல சௌபாகியத்திலும் வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம்.
தம்பி துச்சாதனா, அவளோ மாற்றானுடைய மனைவி,
அண்ணா
ஆ
நான் பேரரசன்.
ஆ
அவளை நீ போய் கையை பிடிச்சி இஸ்திர போடுறா.
ஆ பின்ன வேற எப்படியா?
தாமரை தண்டினால் செய்யப்பட்ட சிகிண்டியை கொண்டு அவளுக்கு அழகு போற நீட்டு கூந்தல், பெண்களுக்கு கூந்தல் தான் அழகு.
ஆ ஆஹா ஆமா,
அதுல அந்த அந்த அவளுக்கு வந்து கூந்தல் வந்து
திரௌபதி அம்மாவுக்கு வந்து கீழே வரைக்கும் காட்டிக்கான்.
இடுப்போ இடுப்புங்க அப்படி இருக்க அந்த கூந்தலை மாட்டி சும்மா ராஜபேட்டைக்கு வந்து சேரணுமா?
ஆ
சித்திரை வைகாசியில கூட யாரா 6 மணி 7 மணி யாரா பெய்யுது?
உங்க அண்ணனால் தான்
ஒன்னால் தான், ஒன்னால் தான்.
யாரால உனக்கு சொல்றா?
மொன்ன நாள் தான் பெய்யுது.
இப்படிப்பட்ட ஒரு நீதிமுறையை உலகத்துல எந்த யாரா சொல்ல முடியும்?
ஆமா, இந்த கம்யூனிட்டி தவிர எந்த கண்மணி உரைக்க மாட்டான்.
ஏய்
கண்மணி குடிக்க தண்ணி இல்லாத போச்சு.
கண்மணி. ஆமா
மாசம் வந்து 5 6 மணி.
இவர் இருக்கவே தான் வந்து பிச்சுக்கா பிச்சுக்கான்னு பேசிட்டு போகுது.
ஆமா, பையனே இருக்குது.
அண்ணா
எங்க ஏரியாவில் சரியா நான் இன்னைக்கு எப்படி?
ஆ
சென்று வெந்நீர்ல குளிச்சுக்கணும், பன்னீர் தெளிச்சுக்கணும்.
பால்டைன் சாப்பிட்டு படு.
ஏய் தம்பி துச்சாதனா, நமதே வெற்றியாகும். புறப்படு புறப்படு, போய் வா போய் வா.
பலமடடே
பாவான்னு அப்புறம் என்ன நிக்கலாமா என்ன?
அழக்கண்ணன் வரேன் வரேன்.
எங்கிது
இளவழக்காடி வச்சுட்டேன்.
அதானே.
வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன்.
பாரு, சூத்து கட்டு போறாங்க பாரு, போ.
டேய், அவள் எப்படிப்பட்டவள்?
ஓ எப்படியே
நச்சாரபில் வள்ளி
அல்லங்காட்டி இந்த துண்டுறதுக்கு எத்து மாதிரியே கையா அதே மாதிரி தானே வச்சுன்னு வர படங்களை வச்சுக்கிறேன்.
பூந்தானை பிடிச்சிழுக்க அண்ணனாகிய பச்சவனாகிய சாசல வரண்டிய
ஆ ஆ ஆ ஆ ஆ வரலையே.
விட போறாங்களப்பா.
நாடா அப்ப கூட ஒரு பாட்டு எழுதின புலவங்க கூட இப்படியாடா எழுதிக்கிட்டேன். மயிரை புடுங்கிறதுக்காடா இந்த அம்மா கேட்டா.
கம்மியாட்டு மயிரா பூந்தானை பிடித்திழுக்க
இப்ப நீ என்ன பாடின்னு வந்த? நீ என்ன பாடின்னு வந்த? இப்ப கூந்தல்னா என்ன? மயிர் தானே.
நாசுக
மயிரை புடுங்கிறதுக்கு மோ கெட்டப்பு மோ கெட்டப்பு.
யாருடைய தந்தை?
யாரு?
அழைக்கண்ணன் வரேன் வரேன். அழைக்கண்ணன் அழைக்கண்ணன்.
ஏய், மொழியுமே பள்ளி கொண்டு
ஆளிலை மேல் பள்ளி கொள்ளும்.
ஆதி நாராயணனுடைய தங்கை. இது யாருடைய சபடா?
உங்களுடைய சபை.
அண்ணா நின்னாரு சபைக்கு விடமாட்டா.
விடக்கூடாது, விடக்கூடாது.
இருந்தாலும் அவள் எப்படி உற்பணம்?
எப்படி எப்படியா எப்படி எப்படியா?
ஏய், உன்னை போலவோ, என்னை போலவோ, மற்ற பெண்கள் போலவோ
என்னை போல, அமர்ந்திருக்கும் சபையோர் போல
அப்படி உற்பணமானவள் கிடையாது.
அப்படி பிறக்கல. எப்படி பிறந்தாங்க? எப்படி பிறந்தாங்க?
டேய்!
ஓ!
போடு போடு போடு.
இல்ல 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 ஐயா.
ஏய், உள்ள போ.
இதோ வந்துட்டேன்.
ஏய், ஸ்காந்தம் என்றால் என்ன?
ஓ ஓ, நெருப்பு நெருப்பு நெருப்பு.
அப்படி நெருப்பிற்கு சமமாக நேர் இணையான
ஆ, ஆமா, ஆ, ஆமா, அப்படியே புடிச்சிக்கணும்.
சபைக்கு ஆடு என்று எடுத்து வந்திருக்கான்.
ஆமா, ஆ,
ஆனால் இதற்கு முன்னாலே சென்ற ஆசாமி யாரா?
ஆமா, ஆ, விருதுகாமியா
ஏன்டா பையன் இருக்கிறான் சொல்றேன். அவன் இடத்துல என்ன என்னானு என்னானு
இளவழுக்க. ஆ,
வர முடியாது போனு.
வர முடியாது போடா அப்படின்னு.
அது அப்படி அவன் சொல்ல மாட்டான்.
இன்னும் 5 புத்தூர் மகாசக்தி மகளிர் குழு சுய உதவி குழு தீபா, சௌந்தர்யா, சுசிலா, தனலட்சுமி, ராதிகா, கலைச்செல்வி, சுமதி, பூர்ணிமா, கோகிலா, பரமே.